வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டு அரசியலை தாண்டி தேசிய அரசியலிலும் இப்போது ஜாபர் சாதிக் என்ற பெயர் பரபரப்பாக அடிபட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திமுகவின் அயலக அணியில் சென்னை மேற்கு மாவட்ட துணை அமைப்பாளராக இருந்த ஜாபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கிய நிலையில் அவர் உடனடியாக திமுகவிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த ஓரிரு வாரங்களாக தலைமறைவாக இருந்த அவரை நேற்று போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு, அதாவது மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருகிற என்சிபி எனப்படுகிற போதைப்பொருள் தடுப்பு அந்த பிரிவினர் நேற்று அவரை கைது செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நேற்று என்சிபியின் டெப்டி டைரக்டர் ஞானேஸ்வர் அவர் வந்து டெல்லியில் இது பற்றி ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். அப்போது இவர் திமுகவில் இருந்தார் என்றும் மங்கை என்ற படத்தை தயாரித்திருக்கிறார் என்றும் போதைப்பொருள் கடத்தல் மூலமாக ஜாபர் சாதிக் பெரும் பணம் ஈட்டியிருக்கிறார், அந்த பணத்தை எங்கெங்கு முதலீடு செய்திருக்கிறார், அந்த இவருடைய சோர்ஸுகள் யார் என்பதையெல்லாம் விசாரித்து வருகிறோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இதை உடனடியாக கையில் எடுத்த தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியது. அண்ணாமலை வலியுறுத்தினார், வானதி சீனிவாசன் வலியுறுத்தினார். இந்த நிலையில் இன்று தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியும் திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான வில்சனும் சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் பண்ணாங்க. அதில் வந்து ரகுபதி அதிமுக மீதும் பாரதிய ஜனதா கட்சி மீதும் அடுக்கடுக்கான புகார்களை சுமத்தினார். அதாவது ஜாபர் சாதிக் இப்போது திமுகவில் இல்லை, அவர் மீது இது மாதிரியான புகார் வந்திருக்கிறது, இது மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்கிறது என்று தெரிந்த உடனேயே அவர் மீது திமுக உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவரை டிஸ்மிஸ் செய்துவிட்டோம். எனவே அவரையும் திமுகவையும் சம்பந்தப்படுத்தி இனிமேல் பேசக்கூடாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜாபர் சாதிக் மீது இதே போன்ற ஒரு வழக்கு இருந்தபோது அவருக்காக வாதாடியவர் இப்போது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பால் கனகராஜ் என்று சொன்ன ரகுபதி, ஜாபர் சாதிக் மீது ஆதாரம் இருந்தால் என்சிபி எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கலாம், அதற்கு திமுக எந்த விதமான தடையாகவும் இருக்காது, நாங்களே அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துகிறோம் என்றெல்லாம் சொன்னார். அதே போல வழக்கறிஞர் வில்சன் சொல்லும்போது பாரதிய ஜனதா கட்சி திமுக மீது இந்த விஷயத்தை தொடர்புபடுத்தி அவதூறுகளை அள்ளி வீசுகிறது, இதை தொடர்ந்து செய்தால் யார் செய்கிறார்களோ அவர்கள் மீது சிவில் மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார் வில்சன். இந்த நிலையில் ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் கொடுத்த வாக்குமூலம் என்ன, அவரோடு சமீபத்தில் கென்யா நாட்டுக்கு சென்றவர்கள் யார் யார், அதிலே தமிழ்நாட்டை சேர்ந்த, குறிப்பாக சென்னையைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்களா, அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள் இருக்கிறார்களா என்ற பட்டியலையெல்லாம் தயாரித்து ஏன் அவர்களுடன் ஜாபர் சாதிக் கென்யா சென்றார் எந்த என்ற விஷயங்களெல்லாம் அவரிடம் விசாரித்து ஒரு ஒரு அறிக்கையை இந்த என்சிபி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் அளித்திருப்பதாகவும், அமித்ஷா இந்த விஷயத்தில் தீவிர கவனம் செலுத்தி அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அவ்வப்போது கேட்டு வருவதாகவும், அதாவது திமுகவுக்கு எதிராக இதை அரசியல் ரீதியாக பயன்படுத்துவதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் செய்ய வேண்டும் என்று அமித்ஷா இதில் தீவிரமாக இருப்பதாகவும் டெல்லி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் இங்கே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து தமிழ்நாட்டிலே நிலவும் போதைப்பொருள் புழக்கம் தொடர்பாக ஒரு விரிவான ஒரு மனுவை அளித்திருக்கிறார். ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பாஜக, ரெண்டும் சேர்ந்து திமுகவை இந்த விவகாரத்தில், போதைப் பொருள் புழக்க விவகாரத்தில் கார்னர் செய்வது என்று தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. இதில் அடுத்தடுத்து என்ன ஆகும் என்பது என்ன ஆகும், இதை திமுக எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது, இதை எவ்வாறு கையாளப் போகிறது என்பதுதான் அடுத்தடுத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் என்றால், தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் இன்று திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளும் நேர்காணல்களை நடத்தியிருக்கின்றன. அதாவது விருப்ப மனு கொடுத்தவர்கள், இந்தந்த மக்களவை தொகுதிகளிலே போட்டியிட விரும்புகிறோம் என்று விருப்ப மனு கொடுத்தவர்களை அழைத்து இன்று நேர்காணல் நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட திமுக இருபத்தி ஓரு தொகுதிகளில் தான் போட்டியிடுகிறது. காங்கிரஸ் பத்து தொகுதிகள், மற்ற கூட்டணி கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் இரண்டு, கம்யூனிஸ்டுகள் இரண்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு, மதிமுக ஒன்று, முஸ்லீம் லீக் ஒன்று, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஒன்று என கூட்டணி கட்சிகள் ஒரு பத்தொன்பது தொகுதிகளிலே போட்டியிடுகின்றன. இந்த நிலையில் திமுக இன்று ஒரு பகல் பொழுதிலேயே நேர்காணல்களை நடத்தி முடித்து விட்டிருக்கிறது. இதில் வந்து தொகுதி பங்கீடு ஒரு வகையில் நிறைவு செய்யப்பட்டிருந்தாலும் எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்ற பிரச்சனை அடுத்து ஆரம்பித்திருக்கிறது. இன்னைக்கு கூட அதாவது தருமபுரி மக்களவை தொகுதியிலே அன்புமணி நிற்கிறாரா இல்லையா என்பதை பொறுத்துதான் திமுக தனது வேட்பாளரை நிறுத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறது என்கிறார்கள். அதே போல கடலூர் தொகுதியிலே காங்கிரஸ் இதை கேட்கிறது என்று திமுக தலைவர் ஸ்டாலின் இன்று இன்று நேர்காணலின் போது சொல்வதற்கு சொல்லும்போது விண்ணப்பித்த அனைவரும் எழுந்து நின்று காங்கிரசுக்கு கொடுக்காதீர்கள், கொடுத்தால் திமுகவுக்கு கொடுங்கள், யாருக்கு வேண்டுமானாலும் கொடுங்கள், ஆனால் திமுகவுக்கு கொடுங்கள் என்று ஒட்டுமொத்தமாக எழுந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே போல ஈரோடு மக்களவை தொகுதி நேர்காணல் நடைபெற்றிருக்கிறது. நாம் ஏற்கனவே விவாதித்தது போல திமுக இளைஞரணி சார்பிலே ஐந்து வேட்பாளர்களாவது இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று உதயநிதி முடிவு செய்திருக்கிறார். அதன் பேரில் ஈரோட்டில் இளைஞரணியினுடைய மாநில துணைச் செயலாளராக இருக்கக்கூடிய ஈரோடு பிரகாஷுக்கு உதயநிதி ஈரோடு மக்களவை தொகுதி வழங்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதே நேரம் ஈரோடு மாவட்ட செயலாளர் அமைச்சர் முத்துசாமி இதை எப்படியாவது காங்கிரஸ் பக்கம் தள்ளிவிட்டணும் என்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் திமுகவிலேயே கூறுகிறார்கள். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, கரூர் தொகுதி இப்போது காங்கிரஸ் வசம் இருக்கிறது, Jothimani எம்பியாக இருக்கிறார். கரூர் திமுகவின் மாவட்ட செயலாளராக இப்போது இருக்கிற செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார். சிறையில் இருந்தாலும் கூட இன்றைய நேர்காணலின் போது கரூர் தொகுதியை திமுகவுக்கு வழங்க வேண்டும், காங்கிரசுக்கு கொடுத்தது போதும், இனி திமுகவுக்கு வழங்க வேண்டும் என்று என்று கரூர் மாவட்ட திமுக நிர்வாகிகள் இன்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் ஈரோடு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய முத்துசாமி எப்படியாவது இந்த இந்த தொகுதியை காங்கிரசுக்கு தள்ளிவிடலாமா என்று பார்க்கிறார் என்றும் ஒரு கருத்து இருக்கிறது. திமுக இளைஞரணியில் என்ன சொல்றாங்கன்னா, சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி காங்கிரசிடமிருந்து தொகுதியை மீட்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் வெளியே அமைச்சராக இருக்கும் முத்துசாமி திமுகவுக்கு வரவேண்டியதை அந்த உட்கட்சி அரசியல் காரணமாக காங்கிரசுக்கு தள்ளிவிட பார்க்கிறார். ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலின் போது காங்கிரஸ் வேட்பாளராக இருந்தாலும் அனைத்து வேலைகளையும் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனவே வருகிற மக்களவைத் தேர்தலில் ஈரோட்டை திமுகவுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று உதயநிதியிடம் அழுத்தம் அதிகரித்து வருகிறது. உதயநிதியும் இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பேசியிருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. இப்படி என்றால் இன்னொரு விஷயம், தொகுதி ரீதியான இன்னொரு விவகாரம் என்னவென்றால், கோயமுத்தூர் மக்களவை தொகுதி இப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வசம் இருக்கிறது. பி ஆர் நடராஜன் அங்கே எம்பியாக இருக்கிறார். மீண்டும் தங்களுக்கு கோயம்புத்தூர் தான் வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து திமுக தலைமையிடம் வலியுறுத்தி வருகிறது. ஆனால் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் மீண்டும் கோவையை மார்க்சிஸ்ட் கட்சியிடம் கொடுப்பதற்கு தயங்குகிறார் என்று சொல்கிறார்கள். இதில் என்ன ஒரு விஷயம்னா, அங்கே பாஜக சார்பில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடப் போவதாக ஒரு தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது, அவர் திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்தபோதும் சரி, அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தி ஏழில் அவர் திருப்பூர் வந்தார். இருபத்தி எட்டாம் தேதி நெல்லை பாளையங்கோட்டையிலே பொதுக்கூட்டத்திலே அவர் கலந்து கொண்டார். இந்த ரெண்டு சந்தர்ப்பங்களின் போதும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் மோடி பேசிய போது, நீங்கள் தேர்தலில் நிற்க வேண்டும் என்று அண்ணாமலையிடம் மோடி சொல்லியிருக்கிறார். அதற்கு அண்ணாமலை, எனக்கு தேர்தலில் போட்டியிடுவதில் எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் திமுகவின் அமைச்சர்கள், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் என இரண்டு தரப்பினரும் சேர்ந்து இப்போது பாஜகவை தோற்கடிப்பதற்கு உறுதி பூண்டிருக்கிறார்கள். அதனால தமிழ்நாடு முழுவதும் சென்று பாஜகவுக்கு பிரச்சாரம் செய்வதற்கு நான் விரும்புகிறேன். நீங்கள் இதை தாண்டி நீங்கள் உத்தரவிட்டால் நான் போட்டியிடுகிறேன், எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு மோடி எந்த பதிலும் சொல்லவில்லை என்கிறார்கள். ஆனால் இப்போது கொங்கு வட்டாரத்திலிருந்து டெல்லிக்கு சென்ற ரிப்போர்ட் என்னவென்று கேட்டால், பாஜக தலைவர் அண்ணாமலை தேர்தலில் போட்டியிட்டால் கொங்கு சமுதாய இளைஞர்களின் ஓட்டு அதிமுகவிடமிருந்தும் திமுகவிடமிருந்தும் பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போதே அது வந்து வெற்றியை தேடித்தருமா என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த வாக்கு வங்கியிலே ஒரு சில திமுக அதிமுகவிடமிருந்து அந்த கொங்கு வா வாக்கு வங்கியில் ஒரு மாற்றத்தை அண்ணாமலை நின்றால் ஏற்படுத்தலாம் என்ற ஒரு ரிப்போர்ட்டும் டெல்லிக்கு சென்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் அண்ணாமலையை தேர்தலில் நிற்கச் சொல்கிறார்கள் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அண்ணாமலையும் இப்படி சொல்லியிருக்கிறார். மோடியிடமே முதலில் தான் நிற்க விரும்பவில்லை என்றும் அதற்கான காரணத்தையும் சொல்லி, எனினும் தலைமை சொன்னால் எனக்கு நிற்பதில் எந்த எந்த தயக்கமும் இல்லை என்று தான் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் ஒருவேளை அப்படி அண்ணாமலை நிறுத்தப்பட்டால் கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியாகத்தான் இருக்கும். எனவே கோயம்புத்தூரில் அண்ணாமலை போட்டியிட்டால் அவருக்கு எதிராக திமுக வேட்பாளர் போட்டியிடுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் நினைக்கிறார். அதன் அடிப்படையில் தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அதை ஒதுக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு இன்னும் முடிவெடுக்காத நிலையில் இருக்கிறார் என்கிறார்கள். ஆக மொத்தம் அண்ணாமலைக்காக கோவை மக்களவை தொகுதியை பொறுத்து அண்ணாமலைக்காக திமுக காத்திருக்கிறது என்பதுதான் இப்போதைய அரசியல் நிலவரம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.